எதெல்லாம் செய்ய முடியலோ அது முடியலையோ அதை தேவன் முடித்து வைப்பார். மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும் என்று எழுதியிருக்கிறது.
ம்.
அது தெய்வத்தால் கூடும். அது தெரியாதா உனக்கு? தெய்வத்தால் கூடுமே. உனக்கு முடியவே இல்லை, முடியவே மாட்டேங்குது, நடக்கவே மாட்டேங்குது, பயங்கரமான பிரச்சனை, சிக்கி கிடக்குறேங்க, சிக்கி தவிக்கிறேன், இன்னும் செய்ய முடியல, தள்ளவும் முடியல, வச்சுக்கவும் முடியல, அந்த மாதிரி நிலையில நான் போராடி கொண்டிருக்கிறேங்க அப்படின்னு சொன்னா போராட்டம் உலகத்துல உண்டு. அந்த போராட்டத்தை மாற்றுவதற்கான பலன், கிருபை, அதுக்கான அறிவு, புத்தி, இதையெல்லாம் நான் உனக்கு தருவேன் என்று சொன்னார்.
ம்.
என்ன ஆண்டவரே இப்படி ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க, பிரச்சனையா வருது, பிரச்சனை வந்தானே நான் உனக்கு என்ன சொல்லியிருக்கேன் அப்படிம்பார். பிரச்சனையா வருது, அதுக்கு அதுக்கு எதிர்மறையாவே நடக்க ஆண்டவரே அப்படின்னா நான் உனக்கு என்ன சொன்னேன்? அவர் சொன்னதுதான் நம்ம கேட்கணும். அங்க நடக்கிறத பா கேட்க கூடாது. நம்ம கண்ணு முன்னாடியோ அல்லது நம்ம நம்மளை தேடியோ ஏதோ ஒரு பிரச்சனை அதுக்கு ஆப்போசிட்டா வந்திருக்கு அப்படின்னா அதை பார்க்க கூடாது, உடனே அங்க பார்க்கணும். ஒரு ரெண்டு பேர் பேச நாலு பேர் பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வார்த்தை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்ச பாப்பாங்க. நான் என்ன சொல்லல, நான் உன்கிட்ட சொல்லல, அதே மாதிரி இங்க வருது பாரு அப்படிம்பாங்க. அது மாதிரி இப்ப ஆண்டவரை பார்க்கணும். ஆண்டவரை நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? அவருங்க பாப்பார், நான் உனக்கு என்ன சொன்னேன்? நம்மள பார்ப்பார், நான் உனக்கு என்ன சொல்லியிருக்கேன், நான் உனக்கு என்ன சொல்லியிருக்கேன் பார். நான் அவாந்தர வெளி என்ன பண்ணுவேன், கர்த்தரின் தோட்டத்தை போல ஆக்குவேன்னு சொல்லியிருக்கேன், ஏதேனை போல மாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறேன், நான் உனக்கு ஆறுதல் செய்வதா சொல்லியிருக்கிறேன், நான் உனக்கு என்ன சொன்னேன் அப்படிம்பார்.
ம்.
அந்த ஒரு இது என்ன எப்படி இந்த மாதிரி எல்லாம் வருது, நான் உங்க வார்த்தையை நம்புனேனே நம்புனேனே அப்படிம்பாங்க. நம் நம்பிதானே வந்தேன், நம்பிதானே அப்படின்னு இல்ல, நம்பிக்கையோட இருக்கணும்.
ஆ.
அதனாலதான் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சாங்க. அப்போஸ்தலர் கண்ட ஜெபம், நாங்க எனக்கு விசுவாசத்தை, எங்க விசுவாசத்தை இன்னும் வர்த்திக்க பண்ணுங்க, நாங்க நம்பணும், நாங்க உண்மையே சார்ந்து இருக்கணும், அந்த விசுவாசம் எங்களுக்கு வேணும்னு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க.
ம். ம்.
அல்லேலூயா. அப்படி ஆனா சில நேரத்துல எத்தனையோ சூழ்நிலைகள்ல நெருக்கப்பட்டுட்டே இருக்கிறீங்க, நெருக்கப்பட்டுட்டே இருக்கிறோம். அப்போ ஐயோ ஒண்ணு போனா ஒண்ணு வருது, ஒண்ணு போனா ஒண்ணு வருது, அத்தனையும் தள்ளி விட்டு அந்த ஒண்ணு போனா ஒண்ணு வருது வர வர தள்ளி விட்டு போகக்கூடியதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. வராம இருப்பதில்லை, வரும். பிரச்சனை வருது, போராட்டம் வருது, பாடு வருது, காத்து பயங்கரமான புயல் அடிக்குது, வெள்ளம் வருது, என்னென்னமோ வருது, இருட்டு வருது, வெளிச்சம் வருது, எல்லாம் வரட்டும். வருவதையெல்லாம் தள்ளி விட்டு போகக்கூடிய அந்த கிருபை உடையவர்கள் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு தனி சிறப்பு இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்கு, தனித்துவம் இருக்கிறது, கிருபை இருக்கிறது, அவர்களுக்குள்ளே விசேஷித்த ஆவி இருக்கிறது, அபிஷேகம் இருக்கிறது.
கண்டிப்பா. ம்.
ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அந்த அபிஷேகம் இருக்கிறது. இந்த அபிஷேகம் அவ்விதமான வேலைகளை செய்யும்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். எல்லாம் வரும், எல்லாம் வந்து போகும், ஒன்னும் அசைக்க முடியாது, எல்லாம் வந்து வந்து போகும். என்ன, நான் எவ்வளவு நல்லா பண்றேன் பண்ணிருக்கேங்க, நல்லா தாங்க செய்யறேன். ஆனா பாத்தீங்கன்னா வந்து இப்படி எல்லாம் இது மாதிரி பேசுறாங்கங்க. என்ன என்ன மட்டும் தாங்க அப்படி பேசுறாங்க. அப்படின்னா நீங்க விசேஷித்தவர்கள்.
ஆமா.
எனக்கு மட்டும் தாங்க பிரச்சனை போகட்டும். ஐயோ நான் சொல்றது புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கங்க, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னா உங்களுக்கு புரிய தெரியாதவங்களை போய் எனக்கு ஈக்குவலா இருன்னா எப்படி இருக்க முடியும்? புரிஞ்சுக்கலன்னு நமக்கு நல்லா தெரியுது. அப்படின்னா புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு நம்ம சொல்ல வேண்டியது என்ன? அல்லேலூயா. நம்மளுடைய நம்மளுடைய ஸ்டேட்டஸுக்கு நம்மளுடைய ஸ்டேட்டஸுக்கு சரியா இருக்க முடியாது, நமக்கு ஈக்குவலா இருக்க முடியாது. இருக்க முடியாத இடத்துல போய் நீ எனக்கு ஈக்குவலா இருக்கணும், நான் நினைக்கிறத நீ பண்ணணும், நான் சொல்றத புரியணும், நான் சொல்றத பார்க்கணும் அப்படின்னா பார்க்க முடியாது. நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு, நமக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. கிறிஸ்தவ